நாம் வாழ்க்கையிலே ஈமான் கொண்டிருக்கிறோம் அசகது அல்லாஹ் அசகது அண்ண முகமதன் வரசூலு பழைய காலத்தில் இதற்குண்டான் மொழிபெயர்ப்பை சொல்லும் பொழுது அறிந்து நான் சாட்சி சொல்கிறேன் அல்லாஹு தாலா ஒருவனாக இருக்கிறான் அவனுக்கு இணை இல்லை முகமது சல்லா அலி செல்லம் அவர்கள் அல்லாவுடைய அடியாராக அவனுடைய ரசூலாக இருக்கிறாள் என்று உண்மை அறிந்து சகர நான் சாட்சி சொல்கிறேன் என்று சொல்வார் அருமையானவர்களை நாம் சாட்சி சொல்கிறோம் அல்லாஹ் ஒருவன் என்று சாட்சி சொல்கிறோம் முகமது சல்லாஹல்ல அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று சாட்சி சொல்கிறோம் சாட்சி சொல்வதென்றால் நாம் பார்த்திருக்கிறோமா எதை அடிப்படையாக வைத்து நாம் சாட்சி சொல்கிறோம் நம்முடைய சாட்சி என்பது மொமீன்களுடைய சாட்சி என்பது இது நம்பிக்கையின் சாட்சியமே அல்லாது நேரடியாக பார்த்த சாட்சிய மொமீன்களுடைய அந்த சாட்சி என்பது நாம் சாட்சி சொல்கிறோம் என்றுதான் நம்முடைய ஈமான் ஆனால் நாம் கண்ணால் பார்க்கவில்லை ரப்பை நாம் பார்க்கவில்லை முகமது சரவை நாம் பார்க்கவில்லை ஆகரத்தை நாம் காணவில்லை மறக்குமார்களை நாம் பார்க்கவில்லை சொர்க்கம் நரகத்தை நாம் பார்க்கவில்லை விசாரணையினுடைய நாள் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறோம் ஆக நாம் நம்பியிருக்கக்கூடிய இந்த காரியங்களின் அடிப்படையிலே நம்பிக்கையின் சாட்சி தானே தவிர ஈமானுடைய சாட்சி என்பது அசலாக நம்பிக்கையின் சாட்சி அந்த அடிப்படையிலே ரப்பினுடைய குதிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு ஆற்றலாக நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூசல்லுடைய பேர் அற்புதத்தை வெளிப்படுத்தக்கூடிய மகத்தான ஒரு சச்ச வெளிப்பாடாக ஆச்சரியங்களுடைய புதையல்களாக அதே போல் மோமின்களுக்கு சிறப்பான பாடத்தை தரக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய ஒன்றுதான் புனிதமான மெகராஜ் ரஜபுடைய மாதம் பெரும்பாலானவர்களின் இருபத்தி ஏழாம் நாள் ஏற்பட்ட அந்த மெகராஜனுடைய அதன் வழியாகத்தான் அந்த விண்வெளி பயணத்தின் வழியாகத்தான் அல்லா முத்தாலா இந்த மோமின்களுக்கு கியாமத்து நாள் வரை உள்ள தொழுகையை கடமையாக்கி தந்தான் அருமையானவர்களே இந்த மே அது எவ்வளவு பாக்கியமானது உன்னதமானது அது ரப்பினுடைய குதிரத்திலே பொதிந்திருக்கிறது சல்லுடைய பேராற்றல் அதிலே அமைந்திருக்கிறது என்பது அவர்களுடைய காலத்தில் எந்த விஞ்ஞானங்கள் எந்த அறிவியல் இருக்கிறதோ அதை மிகைத்து நிற்பதுதான் நபிமார்களுக்கு அல்ல அளித்த மஹிசா ஒரு காலகட்டத்தில் வல்லாத்தாரால் அபிமார்களுக்கு கொடுத்த அந்த அற்புதங்கள் என்பது அந்த காலகட்டத்தில் எது அறிவிலே மிகைத்ததாக காணப்படுகிறதோ எது விஞ்ஞானத்தினுடைய உச்ச செய்தியாக இருக்கிறதோ அந்த விஞ்ஞானத்தை எல்லாம் வியப்பில் ஆழ்த்தி மனிதர்களுக்கு ரப்பினுடைய குதிரத்தை விளக்கி ரப்பின் பால் அடிவணையை செய்தவர்களுக்கு தான் அபிமானுடைய காலம் மந்திர தண்டரங்களிலே மிகைத்திருந்த காலம் அந்த காலகட்டத்தில் அண்ணாவுத்தால அவர்களுக்கு ஒரு ஆத்திரை கொடுத்திருந்தான் அவர்களுக்கு ஒரு அத்தாட்சியை கொடுத்திருந்தான் மனித அறிவால் அதை யூகே ஏதாது மனித அறிவால் ஒரு கம்பை கீழே போட்ட உடனே அந்த கம்பு பாம்பாக மாறி குரானுடைய வரலாறு அல்லவா பாம்பாக மாறி ஏற்கனவே மந்திரவாதிகள் போட்டிருந்த அவ்வளவு பாம்பையும் விழுங்கி அதற்கு பிறகு இது சாதாரண கம்பாக மாறுகிறது என்று சொன்னால் இது எந்த அறிவை கொண்டு ஏற்றுக்கொள்வது குரான் சொல்லக்கூடிய செய்தி எதை அடிப்படையாக இது நாம் ஏற்றுக்கொள்வது ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்தந்த நபிமார்களுக்கு அல்லாஹுத்தாலா கொடுத்த அந்த அற்புதங்கள் என்பது அந்த அத்தாட்சிகள் என்பது அந்த காலகட்டத்தில் ஏழு விஞ்ஞானத்தில் மிகைத்திருந்ததோ அறிவியலில் மிகைத்திருந்ததோ அதை அடிவடையை செய்த ரப்பினுடைய குதிரத்தை மிகைப்பாகி தரக்கூடிய ஒரு ஆற்றலைத்தான் அல்லாஹுத்தாலா வழங்கியிருந்தார் திருமக்களே கவனிக்க வேண்டிய விஷயம் இது ஈசா அய்ய இஸ்லாமுக்கு அல்ல மருத்துவத்தை கொடுத்திருந்தான் மருத்துவத்தினுடைய விஞ்ஞானம் அந்த காலகட்டத்தில் மிகை அந்த ஒரு நிலையில்தான் அல்லாஹு தால ஈசா ஈசான இஸ்லாம் அவர்களுக்கு அவர்கள் தொட்டால் எவ்வளவு நோயும் விடும் இன்னும் சொல்ல போனால் இறந்துவிட்டவர்களை கூட அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு எழுந்தது என்று சொன்னால் மையத்தை எழுந்திருக்க விடும் குரான் சொல்லுகிறது இது என்ன விஞ்ஞானம் இது என்ன அறிவாற்றல் இதனுடைய நிலை என்பது என்ன இதோ ஒவ்வொரு வெண்மார்களுக்கு கொடுத்திருந்த ஆற்றல் இவைகளெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் அறிவில் எதை மிகைத்ததாக கருதப்பட்டதோ அந்தந்த காலகட்டத்தில் விஞ்ஞானத்தினுடைய உச்சம் என்று எதை கருதப்பட்டதோ அதையெல்லாம் அடிவணிய செய்து ரப்பினுடைய குதிரத்து தான் எல்லாவற்றையும் மிகக்கூடியது என்பதை வெளிப்படுத்த வந்து அல்லாவினுடைய குதிரத்தை வெளிப்படுத்தி காட்டியவர்கள் தான் அப்படியானால் நமது உயிரின மேலான கண்மணி முகமது குறிப்பிட்ட காலகட்டத்திற்கான இடைத்தூழர் என்பது ஐயாமத்து நாள் வரை உள்ள ஒரு இடைத்தூழர் தெயாமத்து நாள் வரை உள்ள அவருடைய பரிசுத்தவன் அந்த சரீகத்து தான் உலகத்தில் நடைமுறை இருக்கும் என்று சொன்னால் உலகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பிறக்கக்கூடிய மனிதருக்கு ஆச்சரியத்தையும் அவனுடைய விஞ்ஞானத்தையும் அறிவையும் மிகக்கூடிய ஒரு அற்புதம் தான் புனிதமான அற்புதங்களிலே மிக பிரம்மாண்டமானது மூன்று அற்புதம் என்று சொல்லலாம் சந்திரன் பிளந்தது அதேபோல் குரான் அதே போல் நகராஜ் மகராஜ் என்பது சாதாரணமான ஒரு அற்புதம் அல்ல அதனால்தான் அல்லாஹத்தாரா எத்தனையோ அற்புதங்களுக்கு செல்லாசனம் கொடுத்தான் எத்தனையோ அற்புதங்கள் உன்னுடைய விரல்களில் இருந்து தண்ணீர் வந்தது எந்த அறிவை கொண்டு நான் அளப்பது என்று சில பேர் உலகத்திலே அறிவை வைத்து மார்க்கத்தை அளக்கிறார் அறிவை அடிப்படையாக வைத்து என்ன ஈமான் இது இது எந்த வகையிலான ஈமான் இது எந்த வகையிலான சகாதர் எந்த வகையிலான நம்பிக்கை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம் எல்லாம் சொல்லி இருக்கிறானா அதை பார்க்கணும் சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் அதை பார்க்கணும் அவர்கள் சொல்லியிருந்தது உண்மை என்று சொன்னால் அதற்கு பிறகு நம்முடைய அறிவுக்குள்ளான வேற என்ன இருக்கிறது எனவே நம்முடைய ஈமான் என்பதும் நம்முடைய சகாதத்தை என்பதும் அருமையானவர்களே நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ள சகாதத்தை வர வெளிப்படையான ஆதாரங்களின் அடிப்படையில் அமைந்த அந்த ஈமான் அல்ல என்பதை நாம் எண்ணி பார்க்கவே குரான் அதே வர குரான் ஷரீஃபில் எல்லாம் இருந்தாரா சுபகான் என்ற வார்த்தையை கொண்டுதான் குரான் சீவில ரெண்டு இடத்துல நேராஜியை பற்றியும் இஸ்ராமின் பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறார் ஒரு சூறா அவனுக்கு இஸ்ரான்னு பேரு இன்னொரு சூறா சூரத்து நஜிம் ரெண்டு சூறாக்கடியிலும் அல்லாஹுத்தாலா பற்றி செய்தியை சொல்லுகிறான் சுபஹான் என்ற வார்த்தையை கொண்டு தொடங்குகிறான் அவர் ஒரு அச்சரியமான காரியத்தை சொல்லும்போது சுபான் சொல்றதில்லையே சுபஹான் என்ற வார்த்தையை கொண்டு அல்லாஹு தாலா தொடங்குகிறான் இந்த சுபஹான் என்ற வார்த்தையை கொண்டு தொடங்குவதிலே ரெண்டு செய்தி இருக்குதுன்னு சொல்றான் முதலாவது என்னன்னு சொன்னா அல்லா பரிசுத்தமானவன் சுபஹான் அவன் பரிசுத்தமானவன் எல்லா விதமான குறைகளுக்கும் அப்பாற்பட்டவன் அவனால் முடியாதது எதுவும் இல்லை பரிசுத்தமானவன் எல்லா விதமான குறைகளை விட்டோம் அவன் நீங்கியவன் அவனால் முடியாதது எதுவும் இல்லை என்பது இந்த சுஹான் வார்த்தைக்குள்ள இருக்கிறதுன்னு சொல்றான் அதே போல இது பெருமானார் சல்லாசலம் அவர்கள் நடந்து சென்ற பயணம் அல்ல அல்ல நடத்தி சென்ற பயணம் பெருமானார் அவர்கள் நடந்து சென்ற பயணம் அல்ல இது அஸ்ரா அவன் அந்த இரவு நேரத்தில் தன்னுடைய அடியாரை அழைத்து சென்றான் எனவே சல்லாசலம் அவர்கள் நடந்து சென்ற பயணம் அல்ல அல்லாஹ் அல்லாகுத்தாளா தான் நடத்தி சென்ற பயணம் என்பதையும் இந்த ஆயத்திலே தொடக்கத்தில் அல்லாஹுத்தாளா இரண்டு செய்திகளை குறிப்பிடுவான் என்று பெருமக்கள் சொல்வார் அல்லாவுடைய குதிரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆச்சரியத்தில் சிலவே தங்களுடைய அறிவு இதை ஒத்து வரவில்லை என்பது போல் நினைத்து இதை பற்றி பேசுவதே இல்லை பற்றி பேசுவதே இல்லை இந்த வரலாறுகளை சொல்வதே இல்லை அருமையானவர்களே நன்றாக நம்முடைய கல்வியில் பரித்துக் கொள்ள வேண்டும் என்பது சந்தேக குணம் கொண்டவர்களை ஈமானை செய்கிறது மேராஜ் சந்தேக குணம் கொண்டவர்களை ஈமானை இறக்க செய்து விடும் நம்பிக்கையாளர்களுடைய ஈமானை இன்னும் வலுவடைய செய்ய முடியாது போயிட்டு வந்துட்டாங்க செல்லாம் செல்லும் காலை நேரம் அக்பர சரிமா ரா தான் எல்லாம் சொன்னார்கள் நான் கண்டதெல்லாம் சொன்னார்கள் ஃஸத் தக்ரு சித்திக் வ குல்லு மன் சொன்னதை அப்படியே ஈமான் கொண்டார்கள் உண்மை ወடித்தார்கள் سیدুনা சித்திக் அல் அவர்களும் யாரெல்லாம் உண்மையான ஈமான் கொண்டிருந்தார்களோ அவரும் ஈமான் கொண்டார் வர்தத் தநாஸு மின் மன் ஆமண பஹி அந்த ஈமான் ஒரு சேவேல் கொடுத்தாகி மாறி போய்விட்டார் அப்படியானால் நேரா என்பது சண்டே குணம் கொண்டவனே ஈமானை இழக்கச் செய்கிறது நம்பிக்கையாவோட ஈமானை வரு உலகி செய்கிறோம் சித்தி குல கவர்த்த கேட்டாங்க என்னங்க ஒரு ராத்திரில இங்க இருந்து கொஞ்ச நேரம்தான் இங்க இருந்து பைத்தூல் முக்கதாஸ் போனாங்க அதே நம்ம அந்த முசிறிக்கு இங்க பைத்தூல் முக்கதாஸ் எத்தனை மாத பயணம் அதுக்கு போனாங்கன்னா அங்க நவிமார்களுக்கு இமானம் செய்யறாங்களாம் அங்கிருந்து வான்ம நலத்திற்கு போனார்கள் இன்ஷால்லா நகராஜனுடைய இரவிலே அந்த வரவின் வரலாறை நாம் செல்லவே அதனுடைய இமானுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வரலா அந்த வரலாறு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க பிராணில உள்ள வரலாறு சல்லாஹ் செல்லம் சொல்லி தந்த நடந்து காட்டிய ஒரு உன் பெண்மான வரலாறு அது எப்படி இரவில் திருமக்களே சித்திருக்கு நகர் சொன்னாங்க ஒவ்வொரு நாளும் வான் மண்டலத்திலிருந்து காலையிடும் மாலையிடும் எனக்கு வகை வருதுன்னு சந்தாசாங்களே அதை நான் நம்பிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு நாளும் வான் மண்டலத்திலிருந்து வகி வருகிறேன் சொல்கிறார்களே அதை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேனே அதை விட இது என்ன பெரியவன் கேட்டார் இந்த உலகம் காரணங்களை பெரிதாக நம்புவதும் அதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உலகம் இந்த உலகம் காரணங்கள் நியாயமானதுதான் ஒரு காரணம் இருந்தால் தான் நடக்கும் ஆனால் ரப்பு சுமக வந்தாளா காரணங்கள் இல்லாமலும் அல்லது காரணங்கள் இருந்தால் அதை மிகைத்தும் நம்முடைய நம்பிக்கை காரணங்கள் எல்லாம் இடை சாதனங்கள் இதற்கு அப்பாடும் இறைவனுடைய நாட்டம் இருந்தால் மட்டுமே வெற்றி சாத்தியமா அப்படின்னு நம்புறோம் காரணங்கள் எல்லாம் இடை சாதனங்கள் இதையும் தாண்டி அல்லாஹுடைய இராதத் ரப்பினுடைய நாட்டம் இருந்தால்தான் ால்தான் காரியங்கள் சாத்தியமாகும் காரியங்கள் சாத்தியமாக என்று நம்புபவர்கள் தான் அல்ல காரணத்தை செய்ய சொன்னா ஆனால் காரணத்தை மாத்திரம் நம்புபவர்கள் அல்ல அதையும் தாண்டி அல்லாஹுடைய இராதத்து வேண்டும் மழை ஒழிந்தாலும் உடைத்தாலும் படித்தாலும் காரியங்களை செய்தாலும் ரப்பு நாடினால் தான் வெற்றி கிடைக்கும் உலகத்தில் எத்தனை உதாரணங்களை சொல்லணும் எவ்வளவு உதாரணங்களை உலகத்தில் நாம் சொல்ல முடியும் உலகத்தில் நாம் ஆயிரம் காரியங்களை செய்தாலும் கூட நாடினால்தான் அந்த காரியத்திற்குண்டான பலனை அந்த காரியத்தின் வழியாக வரக்கூடிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவன் இப்படி நம்பிக்கை தான் நம்ம நம்முடைய நம்பிக்கை என்பது நம்முடைய இனிமான் என்பது நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளது நாயகம் அவர்கள் தான் கூப்பிட்டு சொன்னாங்க இங்க இருந்து ரவுாகன்னு ஒரு இடம் இருக்கு ஒரு தோட்டம் அந்த தோட்டத்திற்கு நீங்கள் செல்லுங்க அங்கே ஒரு பெண்மணி சென்று கொண்டிருக்கிறார் அந்த பெண்விடத்திலே ஒரு தபால் இருக்கிற ஒரு கடிதம் இருக்கிற இங்கே உள்ள செஞ்சுகளை எல்லாம் மக்காவிற்கு கொண்டு போய் நம்முடைய எதிர்காலத்தில் சொல்லி இந்த காரியங்களை நிறைவு செய்வதற்கான ஒரு கடிதம் அந்த கடிதத்தை அந்த அம்மா கையில கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க அந்த அம்மா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அதை போய் நீங்க வாங்கிட்டு வாங்கன்னு அறிதான்னு போயிட்டாங்க இந்த தோட்டத்துக்கு போயிட்டாங்க தினமா இந்த பெண்மணி இருக்கிறான் அந்த பெண்மணி ஒரு கடிதம் இருக்குது சொன்னா இந்த மாதிரி எங்கேயா கடிதம் எங்கும் இல்லை என்னிடத்துல ஒண்ணும் இல்லை எங்கெல்லாம் சாதாரணமாக அது வைக்கப்படுமோ அப்படிப்பட்ட இடங்களை எல்லாம் காண்பித்து கடிதம் இல்லைன்னு சொன்னா செல்லந்தாரு செல்லன்னு சொன்னாங்க அவங்கள்ட கடிதம் இருக்குது ஒழுங்கா கடிதத்தை தந்துடு இல்லைன்னா எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும் சொன்னாங்க சொன்னு சொன்னதான் வருகிறேன் அதனால நான் நம்புகிறேன் வெளிப்படையாக அந்த கடிதம் எங்க இருக்குமோ ஒரு உடலிலே ஆரங்கினே அங்கெல்லாம் பார்க்கப்பட்டு விட்டன கருவம் இல்லை ஆனால் அதிநாயகம் இம்மாவுடைய தரத்தில் உயர்ந்த அதிர்த்த அறிஞர் அறிவிப்பார் சொன்னாங்க சொன்னவர்கள் அவர்கள் அரசு அதனால கடிதம் கிட்ட இருக்கத்தான் செய்யுது கடிதத்தை ஒழுங்கா தந்திரி இல்லைன்னா எப்படி எடுக்கணுமோ அப்படி எடுப்பேன்னு சொன்ன உடனே அதற்கு பிறகு தன்னுடைய முடியின் உள்பகுதியிலே மறைத்து வைத்திருந்த அந்த கடிதத்தை எடுத்துக் கொடுத்தார் இப்படி நம்புவதுதான் ஈமான் நல்லா சொன்னானா நம்பன் பார்க்கணும் சந்தாரம் சொன்னாங்களா அதை பார்க்கணும் இருந்து விட்டால் அப்படியே அதை நம்புவதுதான் தான் நோவின்ளுடைய அதுதான் நோவின்ளுடைய பணம் அருமையானவர்களே அதனாலே நம்முடைய ஈமான் என்பது வெளிப்படையான சில காரணங்களை காரியங்களை கொண்டு மாத்திரம் அறிவை கொண்டு யோசித்தால் மேகராஜிக்கு வேலையே இல்லை ஒமாஜ அண்ணன் உயர்நிலத்தை அறையினாக்கு இல்லா சித்தனத்தில் இல்லா அந்த குரானிலே சொல்வார் ஆகவே நம்மை உங்களுக்கு காட்டி தந்தது இருக்கிறது அது மூமின்களுக்கு ஒரு சோதனைன்னு சொல்ற மூமின்களுக்கு சோதனை வெளிப்படையான நிலையை பார்த்துட்டா நீங்கள் நம்ப என்று சொன்னால் என்ன கூலி என்ன கூலி உண்டு ஒரு கூட்டம் கிராமத்திலே நரகத்திற்கு ஆக்கப்படும் அல்லாதை விட்டு நம்மை பாதுகாத்தரம் ஏன் சொல்கிறார் கடுமையெல்லாம் சொல்லிட்டு காரணம் என்னன்னு சொன்னா இன்னகும் இப்படி ஒரு நாள் இருக்கிறது கேள்வி எனக்கு இருக்கிறது என்பதை பற்றிய நம்பிக்கை ஒழுங்கா அவங்களுக்கு பேர் அந்த அந்த அதாவுக்கான காரணம் நம்பிக்கையின்மைதான் அதில் ஏற்பட்ட குறைவுதான் அதாவுக்கு காரணம் என்று குரான் சொல்கிறது என்றால் அருமையானவர்களே நாம் புலப்பூர்வமாக நம்புகிறோம் அல்லாஹ் குரானிலே சொல்லி தந்துட்டான் இந்த உலகத்தில் அப்படி ஒரு பயணம் எந்த நபிமார்களுக்கும் வழங்கப்படவில்லை அப்படி ஒரு ஆத்திரமிக்க பயணம் அற்புதம் உலகத்தில் யாருக்கும் வழங்கப்படவில்லை கேட்ட நபிமார்களுக்கும் வழங்கப்படவில்லை ராஜ் பயணம் எப்படி இருந்தது போய் என்னத்தை பார்த்தாங்க போயிட்டு வந்து நமக்கு என்ன சொன்னாங்க என்ன கட்டளை கொண்டு வந்தார்கள் என்பதை பற்றி எல்லாம் அல்லா இரவிலே அது தொடர்பான சில செய்திகளை பரிமாறிக்கொள்ளலாம் ரபு சுகான வந்தாரா நம்முடைய ஈமானை சித்திய கொள்ள பொருடைய ஈமானை போல ஆக்கி அருள்வா அதுபோல் ஈமான் கொண்டார்களே அப்படிப்பட்ட மூவிந்தோட ஈமானை போல அல்லா நம்முடைய ஈமானை ஆக்கி அருள்வானா நம்ம ஈமானில் எந்த விதமான குறைபாடுகளோ சந்தேகமோ இல்லாமல் அல்லா ரசூல் சொன்னதை அப்படியே நம்பி அதை கொண்டு ஈமான் கொண்டு உலகத்திலும் ஆகலத்திலும் வெற்றி பெற்றார்களே அந்த சாலியன்களில் அந்த நன்மக்களில் அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்த எல்லோரையும் கபூல் செய்து ஆமீன் ஆமீன் ஆமீன்லா இறப்பில்